வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. அதிமுகவின் எம்எல்ஏக்கள் தற்பொழுது கூண்டோடு ராஜினாமா செய்ய உள்ளதாகவும், இனியும் எடப்பாடியை நம்பினால் நாங்கள் நடுத்தெருவில்தான் நிற்போம் என்றும் கூறி தற்பொழுது இருக்கக்கூடிய நாற்பது மாவட்ட செயலாளர்களுடன் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முழுமையான ஆதரவை தெரிவிக்க உள்ளதாகவும், சசிகலாவின் வீட்டில் சந்தித்து அதிமுகவில் தொண்டர்களை ஒருங்கிணைந்து மிகப்பெரிய மாநாட்டை அதிமுக சார்பாக நடத்த வேண்டி தற்பொழுது கடிதம் ஒன்றையும் கொடுத்துள்ளார்கள். இனி அதிமுகவில் ஆட்டம் ஆரம்பமாக போகிறது என்றே கூறலாம். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் மூன்று நபர்களும் அதிமுகவில் மீண்டும் இணைந்துவிட்டால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் படிப்பிற்காக லண்டன் செல்கிறார். இதை பயன்படுத்தி கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவியிருக்கும். ஆனால் எடப்பாடியால் அதிமுக பாஜக கூட்டணி வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. எம்எல்ஏக்கள் எடுத்த முடிவு மிக சரியாக இருப்பதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு பணம் மட்டும்தான் முக்கியம், பதவி மட்டும்தான் முக்கியம். ஆனால் தேர்தலில் வெற்றியடைவது மிக மிக கடினமாகத்தான் இருப்பதாக அவர் நடந்து முடிந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களிடம் கடிந்து கொண்டுள்ளார். மாவட்ட செயலாளர்கள் ஆளும் கட்சியான திமுக அதிக அளவு பணத்தை செலவழித்திருக்கிறது, அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்கிறது. ஆனால் நம்மோ பணத்தை செலவிடவில்லை என்றும், எப்படி அதிமுகவின் தொண்டர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய நிலையில் பணத்தை செலவிடாமல் எப்படி அதிமுகவை வெற்றியடைய வைக்க முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே கேட்டுவிட்டார்கள். ஆனால் அவரிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதிக்கம் நிச்சயமாக இருக்க முடியாது. எம்எல்ஏக்கள் அனைவரும் ராஜினாமா செய்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடுத்தெருவில்தான் நிற்க வேண்டும் என்ற அறிவிப்பையும் தங்களது கோபத்தின் மூலமாக வெளியிட்டுள்ளார்கள். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரனை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று சில மாவட்ட நிர்வாகிகளும் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த எம்எல்ஏக்களும் முடிவெடுத்திருப்பது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.